எறிந்து எல்லையில்லா வெளியனைத்தும் ஒளி பாய்ச்சி நம் அறிவின் இருள் நீக்கும் அறிவு தமிழே வணக்கம். மேடையிலே அமர்ந்திருக்கும் வின் டிவியின் தலைவர் தேவநாதன் அவர்களே, எப்பொழுதெல்லாம் என்னை ஊக்குவிக்க முடியுமோ அப்பொழுதெல்லாம் என்னை ஊக்குவிக்கக்கூடிய நம்பி நாராயணன் அவர்களே, அன்பு நண்பர் பிரகாஷம் சாமி அவர்களே, சரியான நேரத்தில் சரியான விழாவுக்கு என்னை மறந்துவிடக்கூடிய ஜெயகிருஷ்ணன் அவர்களே, இங்கே மேடையிலே இல்லை என்றாலும் எதிரே அமர்ந்திருக்கக்கூடிய கர்ஜி கர்ஜனை குரலுடைய என் பாசத்துக்குரிய தம்பி பாசத்துக்குரிய தம்பி குரல் கொடுங்க. ஆமா, அவர்களே, அவர் வந்து புலி மாதிரி கர்ஜிப்பார். நமது பாஜக தலைவர் வீர இளம் சிங்கம் மாதிரி கர்ஜிப்பார். இந்த சிங்கமும் புலியும் சேர்ந்து வேலை செய்தால் எதிரிகள் என்ற செம்மறி ஆடுகள் எப்படி தெரித்து ஓடும் என்பதை காணும் நாள் என்னாலோ என்று நான் காத்து கொண்டிருக்கிறேன். யாரு யாரா இருக்கும்? மன்னிக்கணும், இந்த கர்ஜனை குரலுக்குரியவர் வேற யாரும் இல்லை, நம்ம கல்யாணராமன் அவர்கள் தான். ஆமா, சோ இந்த சிங்கமும் புலியும் ஒன்று வேண்டு ஒன்று சேர்ந்து வேலை செய்யக்கூடிய நாள் கூடிய சீக்கிரம் வரும் என்பதில் எனக்கு மாற்று கருத்து இல்லை. சரி, இன்றைக்கு நமது வீர இளம் சிங்கம் அண்ணாமலை அவர்கள் ஏதோ பல்லுப்படாமல் பேசிவிட்டார் அப்படி என்பதற்காக ஏதோ ஒரு சின்ன ஒரு சின்ன பிரச்சனையை ஊதி பெருசாக்குவதற்காக ஒரு கூட்டம் முயற்சி செய்து கொண்டிருக்கிறது. இந்த பல்லுபடாம செய்யறதுங்கிறது ஒரு ஒரு வட்டாரத்திலும் இருக்கக்கூடிய ஒரு பழக்கம். அவர் வந்து கண்ணுக்குட்டியை வச்சு ஒரு உதாரணம் சொல்றார். என்னுடைய ஊர் தூத்துக்குடி, தூத்துக்குடி திருநெல்வேலி, இங்கெல்லாம் நாங்க என்ன சொல்லுவோம்னா, இந்த பூனை வந்து குட்டி போட்ட பூனை குட்டிகளை ஒரு ஒரு இடத்துக்காக எடுத்து கொண்டு போகும். அப்ப கவ்வி கொண்டு போகும், ஆனா பல்லுபடாது. அது மாதிரி பத்திரமாக ஒரு கேள்வி கேட்கிறார் அப்படிங்கிறதான் சொல்றார். கும்பகோணம் பகுதியில எல்லாம் பாத்தீங்கன்னா இந்த நாதசுர பயிற்சி இருக்கும் பொழுது அந்த ஊதுற சீவழி இருக்கு இல்லையா, அது புதுசா இருக்கும் பொழுது அது ஒரு பதமா இருக்காது. அப்போ அதை கொஞ்சம் கடிப்பாங்க இந்த மாணவர்கள். அதை கடிச்சு பதப்படுத்தினதுக்கு அப்புறமா குருவே சொல்லுவார், பல்லுபடாம வாசிடாம பாருவா. அப்படி மீண்டும் கடிச்சிட்டோம்னா அந்த டோன் கெட்டு போயிடும். இப்படி ஒரு காரியத்தை செய்தது போல இருக்க வேண்டும், ஆனால் அதில் ஆபத்தில் இருக்கக்கூடாது. ஒரு கடினமான பேட்டியை கேட்டது போல இருக்க வேண்டும், ஆனால் அந்த பேட்டியினால இது இந்த இன்டர்வியூ கொடுக்கிறவருக்கு எந்த பிரச்சனையும் வரக்கூடாது என்பதற்காக இது நடந்தது என்பதை சுட்டி காட்டுவதற்காகத்தான் அண்ணாமலை இப்படி பேசியிருக்கிறார். இது என்னமோ புதுசா அதுக்கு இட்டு கட்டி பெரிய விஷயங்கள்லாம் பேசுறாங்க. நல்லா யோசிச்சு பாருங்க. இந்த நெறியாளரோ மிக மிக நேர்மையான நெறியாளர், இவன் காளமாட்டில் பால் கறக்கிறவர், எதிராளியோ பச்சை தண்ணியில வெண்ணெய் எடுக்கிறவர், உதயநிதி அமைச்சர், அதுலயும் வரம்பில்லாத அதிகாரம் பெற்ற அமைச்சர். முதலமைச்சருக்கே அவர் கட்டுப்படுவாரா என்பது யாருக்கும் தெரியாது. உங்களுக்கெல்லாம் தெரியும், நிறைய பேருக்கு தெரிஞ்ச தெரியாம கூட ஒரு விஷயம் இருக்கலாம். அவர் விளையாட்டுத்துறை அமைச்சர் மட்டுமல்ல, ஸ்பெஷல் ப்ராஜெக்ட் டிபார்ட்மெண்ட்டுக்கும் அவர் தான் அமைச்சர். அதாவது நூறு கோடி ரூபாய்க்கு மேல எந்த திட்டம் வந்தாலும் அவர் தாங்க அவர் தான் அதை கிளியர் பண்ணணும். இது எதுக்குன்னா எந்த மந்திரியும் எவனும் சம்பாரிச்சிடக்கூடாது, தான் மட்டுமே சம்பாதிக்கணும் அப்படிங்கிறதுக்காக வந்த அந்த திட்டம். இப்பேற்பட்ட ஒரு அமைச்சரிடம் இந்த அதிமேதாவி நெறியாளர் என்னவெல்லாம் கேட்டிருக்கலாம். என்னப்பா, நீங்க தேர்தல் பிரச்சாரத்துல பெண் தாய்மார்களிடம் சொன்னீர்களே, உங்களுடைய நகையெல்லாம் கொண்டு வந்து கூட்டுறவு வங்கியில் அடமானம் வைங்க, வரப்போறது நம்ம ஆட்சி, வந்த உடனே நாங்க கடன் எல்லாம் ரத்து பண்ணிடுவோன்னு, இதை நம்பி வச்சு எத்தனை நகை மூழ்கிச்சு அப்படின்ற கேள்வியை கேட்டிருந்தாருன்னா அவர் ஒரு நியாயமான நெறியாளர். நாங்கள் வந்த உடனே முதல் கையெழுத்து நீட்டு தான் அப்படின்னு சொன்னீங்களே, வந்து ரெண்டரை வருஷம் ஆச்சே, கையெழுத்து ஏன் போடலை, பேனா கிடைக்கலையா, இல்லை நூற்றி அறுபத்தி நாலு அடியில் வைக்கிற பேனால தான் கையெழுத்து போடணுமா, இதெல்லாம் கேட்டிருந்தாருன்னா அவர் ஒரு நேர்மையான நெறியாளர். இப்போ சமீபத்தில் கூட எண்பதாயிரம் பேர்கிட்ட கையெழுத்து வாங்கி அந்த கையெழுத்தை என்ன பண்ணாங்க, யார்கிட்டையும் கொடுக்காம மாநாட்டில் போய் பார்வைக்கு வைக்கிறாங்க. இது எதுக்கு? இது என்ன ரவிவர்மா ஓவியமா பாவியர் பார்வைக்கு வைக்கிறதுக்கு? பழைய பேப்பர் கடையில் போட்டால் கூட ஐநூறுரூவா கிடைக்குமே அப்படின்ற கேள்வியை கேட்டிருந்தா அவர் ஒரு நேர்மையான நெறியாளர். சரி, இதெல்லாம் போகட்டும். நீங்கள் வரும்பொழுது என்ன சொன்னீங்க? நான் ஊற்றி கொடுத்த உத்தமின்னு ஜெயலலிதாவை குறை சொன்னாங்க ரெண்டாயிரத்தி பதினொன்றில். அதுக்காக ஒருத்தன் கோவன்னு ஒருத்தன் பாடினா ஆடினா அவனை கூப்பிட்டு அவனுக்கு பரிசு கொடுத்து மகிழ்ந்து நாங்கள் வந்தால் மதுவை ஒழிப்போம் அப்படின்னு சொன்னீங்க. இன்றைக்கி என்ன செய்கிறீங்க? டார்கெட் வச்சு இருபதாயிரத்துலேருந்து இன்றைய இன்ன வருஷம் ஐம்பதாயிரத்துக்கு டார்கெட் வசதி இருக்குது, இது நியாயமா அப்படின்னு கேட்டிருந்தா அவர் ஒரு நியாயமான நெறியாளர் இல்லையா?
கனிமொழி அவர்கள் எங்கள் கட்சியில் யாராவது மது ஆலை நடத்தினால் உடனே மூடுவோம், நாங்க மூடலையே அப்படின்னு கேட்டிருந்தா அவர் ஒரு நேர்மையான நெறியாளர். சரி சார், அதைத்தான் விடுங்க. மணல், எடப்பாடி ஆட்சியில் இருக்கும் பொழுது ஸ்டாலின் என்ன சொன்னார்? மணல் மாஃபியா சேகர் ரெட்டி அப்படின்னாரு. இன்னைக்கு அந்த மாஃபியா மாறிடுச்சா? பேர் தான் மாறி இருக்கு. சேகர் ரெட்டிக்கு பதிலாக கரிகாலன்ற மாஃபியா இருக்கார். இப்படி மாஃபியாக்கள் இருந்து கொண்டே இருக்கிறார்களே, இது கரெக்டு தானா அப்படின்னு கேட்டிருந்தா அவர் ஒரு சிறந்த நெறியாளர். இதைய கூட விடுங்க சார், வெக்கம் மானம் சூடு சுரணன்னு ஒன்று இருந்திருந்தா இந்த ஆறெல்லாம் மணல் எடுத்து ரோடாக மாறியதும் ரோடெல்லாம் மழை வெள்ளத்தில் ஆறாக ஓடியதுமே பார்த்தீங்களா, இது ஆட்சியா அவலமான்னு கேட்டிருக்கணுமா இல்லையா? அதை கேட்காத ஒரு நெறியாளர் எப்படி நெறியாளராக இருப்பா? இன்னைக்கு இந்த மக்கள் சென்னையில் பட்ட அவதி தெரியாதா நமக்கெல்லாம்? அப்புறமா வீரவசனம் பேசினாரு செந்தில் பாலாஜி, ஆனால் அரெஸ்ட்டுன்னு வந்தவொடனே ஒன் பாத்ரூம் போயிட்டாரு. இப்பேற்பட்ட மந்திரி இருநூத்தி முப்பது நாளாக மந்திரியா இருக்காரு, ஜெயிலில் இருக்காரு, ஏன் சார்னு ஒரு வார்த்தை கேட்டிருக்க வேண்டாமா அந்த நெறியாளர்? கேட்டாரா? வரிசையா மூன்று மந்திரிகள் மேல இருந்த குற்றத்தை நீங்க ஆட்சிக்கு வந்த உடனே அவங்க கேஸை, விழுப்புரத்தில் இருந்த கேஸை வேலூருக்கு மாற்றி நீங்களே அவர்களுக்கு விடுதலை கொடுத்தீங்க. வந்தார் ஒரு நல்ல ஒரு நீதிபதி, தாளி தாளின்னு தாளிச்சார் ஆனந்த் வெங்கடேஷ். இப்போ இப்போ என்னாச்சு? Thangam Thennarasu, K K S S R, Ponmudi அடி வயிற்றுல கலங்கிக்கிட்டு இருக்கு. ஜெகத் ரட்சகன் உட்கார்றதா நிற்கிறதான்னு தெரியாம கண்ணு மொழி பிதுங்கிக்கிட்டு இருக்கிறார். இப்படியெல்லாம் ஊழல் தாண்டவம் ஆடுதே அப்படின்றத கேட்டிருந்தா அவர் வந்து ஒரு நல்ல நெறியாளர். இதை கூட விடுங்க சார், நம்மெல்லாம் வந்து எதிர்கட்சியில் இருந்தாலும் அதிமுக இன்னைக்கு நமக்கு தோழமை இல்லைனாலும் எம்ஜிஆரை யாராவது நம்ம குறை சொல்ல முடியுமா? தமிழ்நாட்டு மக்களே அவரை ஒரு தெய்வம் போல் கொண்டாடுகிறார்கள். அப்பேற்பட்ட எம்ஜிஆரை லூசுன்னு சொன்னானே ஒரு அரலூசு, அவனை எதிர்த்து நீங்க என்ன கேட்டீங்க? இந்த நெறியாளர் கேட்டிருக்க வேண்டாமா? இப்படி எதுவுமே கேட்காம உங்களுக்கு அரசியல் வாழ்க்கை பிடிச்சிருக்குதா சினிமா வாழ்க்கை பிடிச்சிருக்குதான்னு ஒரு மிகப்பெரிய கேள்வியை வச்சா இந்த நெறியாளரை நம்ம என்னன்னு தான் சொல்றது? இது என்ன தர்மம்? இது என்ன பத்திரிகை தர்மமா? இது எப்படி நம்ம கணக்கில் எடுத்துக்கிடுறது? இதுக்கு பதிலாக அவர் வேற ஒரு கேள்வியை கூட கேட்டிருக்கலாம். ஏன்னா ஒரு நடிகரை பற்றி, ஒரு நடிகையை பற்றி குறை சொல்லிட்டாருன்னு ராதா ரவியை வெளியே அனுப்பிச்சாங்க. அப்போ உங்களுக்கு இந்த நடிகை பிடிக்குமா ராதா ரவி பிடிக்குமான்னு ஒரு கேள்வியை கேட்டிருந்தா அது இன்னும் பெரிய உலகமாக கேள்வியாக இருந்திருக்கும். இது ஏதோ நம்ம தா தரந்தாழ்ந்து பேசுவதாக இல்லை, கோபத்தில், ஒரு தார்மீக கோபத்தில் நான் இதை சொல்கிறேன். இப்படியெல்லாம் பேசுகிறாங்களே, இந்த திமுகவுடைய வண்டவாளம் என்ன? அவங்க இந்த இதை ஆர்ப்பாட்டம் பண்ணுவதற்கு அவர்களுக்கு என்ன தகுதி இருக்கிறது?
ஒரு கூட்டம் பத்திரிகையாளர்கள் சங்கமா, அது முன்னேற்றத்துக்கான பத்திரிகை என்னமில்லாமல் ஒரு பேர். அதில் என் ராம், அவர் நல்ல கண்ணுக்குட்டி மாதிரி இருந்தவர் தான், சேராத இடம் சேர்ந்து இப்போ என்னமோ தின்னுக்கிட்டு இருக்கிறார். அவர் சொல்கிறார், அண்ணாமலை இப்படி பேசியது தவறு, இந்த நெறியாளர் அவர் மீது கிரிமினல் டெஃபமேஷன் போடணும். தைரியம் இருந்தால் போட்டு பார்க்கட்டுமே. சொடக்கு போட்டு நான் சொல்கிறேன், போட மாட்டார். ஏன்னா ஆதாரத்தோட சொல்கிறேன். தமிழா தமிழா பாண்டியன்னு ஒரு ஜேர்னலிஸ்ட் நம்ம நிறைய வீடியோவில் பார்ப்போம், ஆதன் டிவி அதில் எல்லாம் வர்றாரு இல்லையா. அவர் ஒரு முறை சொன்னார், இந்த கார்த்திகை செல்வன் இரநூறு கோடி ரூபா வச்சுருக்கான், லைசன் பண்ணுறது, கட்ட பஞ்சாயத்து பண்ணுறது, இப்படி பல துறைகளில் ஏமாற்றி இரநூறு கோடி ரூபா வச்சுருக்கான் அப்படின்னு சொல்கிறார். அந்த நெறியாளர் கேட்க, என்ன சார் ஒரு நெறியாளர் போய் இவ்வளோ வச்சிருப்பாரு, இல்லைன்னா என் மேலே கேஸ் போடுங்க அப்படிங்கிறார். தமிழா தமிழா பாண்டியன் சொல்லி ரெண்டு வருஷம் ஆச்சு. கார்த்திகை செல்வன் எங்கே போனார்? இங்கே தானே இருக்காரு. போட்டிருக்கணுமா இல்லையா? சூடு சொரணை உப்பு போட்டு சாப்பிட்றவராக இருந்தால் கேஸ் போட்டிருக்கணுமா இல்லையா? பாண்டியன் மேலேயே கேஸ் போட திராணி இல்லாத கார்த்திகை செல்வன் என்றாமுடைய அட்வைஸ் கேட்டுட்டு அண்ணாமலை மேலே கேஸ் போட்டுருவார? போட முடியுமா? அடுத்தது இன்னொரு பெரிய பத்திரிகையாளர், அவர் வந்து தன்னுடைய இனிமே தன்னுடைய பத்திரிகையில் அண்ணாமலை ஃபோட்டோவையும் போட மாட்டாராம், பேரையும் போட மாட்டாராம். அதனால் நம்மளும் அவர் பேரை சொல்லக்கூடாது. எப்படி சொல்லணும்னா, வீரப்பன்ட்ட அவனே திருடன், அவன்கிட்ட திருடுன்னு அந்த பத்திரிகையாளர் என்ன, இனிமேல் அப்படி தான் அவரை சொல்லணும். அவருக்கெல்லாம் சொல்லதுக்கு என்ன யோக்கியதை இருக்குது? எந்த தர்ம பத்திரிகை தர்மம்னு ஒரு பத்திரிகைன்னு ஒன்று நடத்துகிறார், அது என்ன கலர் பத்திரிகைங்கிறது அவருக்கே தெரியாது. இப்போ ஆமாம் அம்மா கரெக்டாக சொல்கிறேன். இப்பேற்பட்ட பத்திரிகையாளர்கள் ஒரு கூட்டம் போட்டு ஒரு கண்டனம் பண்ணுறாங்களாம். சரி, இந்த திராவிட வண்டவாளங்கள் இருக்குதே, அதில் ஒரு கழிசடை பேச்சாளர்கள்னு ஒரு லிஸ்ட் இருக்குது. அதில் முதல்ல இருக்கிறவர் வந்து அவர் பேர் என்ன, கிருஷ்ணமூர்த்தி, என்னமோ கிருஷ்ணமூர்த்தி, சிவாஜி கிருஷ்ணமூர்த்தி. வாயை திறந்தால் சாக்கடையாக வரும். அது எந்த அளவுக்கு வரும்னா, திமுக அரசாங்கமே அவரை கைது பண்ணி உள்ள வச்சிருச்சு. மாற்று அரசாங்கம் இல்லை, அவங்க அரசாங்கமே கை வச்சு உள்ள வச்சிருச்சுன்னா அவர் எந்த அளவுக்கு அவர் சாக்கடையாக பேசக்கூடியவர். அப்போ இந்த பத்திரிகையாளர் கூட்டம் சங்கம் எங்கே போச்சு கேட்க வேண்டியதானே. வைரமுத்து மேலே சின்மயி குற்றம் சுமத்திய பொழுது ஒரு பெண்ணுக்கு ஆதரவு கொடுத்ததா இந்த பத்திரிகையாளர் சங்கம்? மாறாக பெண்கள் வந்து பிரஸ் கிளப்ல ஒரு விமர்சனம் வைக்க ஒரு விளக்கம் கொடுக்கறதுக்காக வரும் பொழுது அவங்கள ஏதோ நாங்கள் நிருபர்கள் கேள்வி கேட்கிறோம் என்ற போர்வையிலே துன்புறுத்தியவர்கள் தானே இந்த பத்திரிகையாளர் சங்கம். அப்புறம் ஏன்ட்ட ஒருத்தன் இந்த வசமாக மாட்டி கட்டிக்கிட்டான், அந்த பேர் தமிழன் பிரசன்னா.
ஒரு ஒரு மேடையிலையும் தக்காளி தக்காளிங்கிற பேசுறான். நமக்கெல்லாம் அது பேச தெரியாத? இல்லை பயத்தில் நம்ம பேசாமல் இருக்கிறோமா? பண்பு கருதி நான் பேசினா எனக்கு மட்டும் இழுக்கு இல்லை, இவனை யார் வளர்த்தாங்கன்னு என்னை அப்பா அம்மாவையும் சேர்த்து சமூகம் என்னை கண்டிக்குங்கிற அந்த தார்மீகத்தினால நம்மெல்லாம் பயந்துக்கிட்டு இருக்கோம். வீரத்தினால பயப்படலை, நம்மளுடைய பண்பாட்டினால பயந்துக்கிட்டு இருக்கிறோம். இப்ப அந்த அந்த அவனை கண்டிக்கிறதுக்கு இந்த பத்திரிகையாளர் சங்கம் என்ன பண்ணுச்சு? இதை கூட விடுங்க சார், பொதுக்கூட்டத்தில் திமுக பொதுக்கூட்டத்தில் போன பெண்களை, பெண் போலீஸை சில்மிஷம் பண்றாங்க கழக கண்மணிகள். அப்போ இந்த பத்திரிகையாளர் சங்கம் எங்கே போயிற்று? இந்த பத்திரிகையாளர் சங்கம் என்பது இந்த நமது கல நமது கட்சியின் வளர்ச்சியையும் அண்ணாமலையின் எழுச்சியையும் கண்டு கலங்கி போய் நிற்கக்கூடிய ஒரு குஷ்டரோகியின், திமுக என்ற குஷ்டரோகியின் கையில் இருக்கிற வெண்ணெய், அந்த வெண்ணெய் வழிகிறத நக்கி திங்கிறதுக்கு நிற்கக்கூடிய ஒரு சிலர் தங்களை பார்த்து பத்திரிகையாளர் என்று கூறுவதன் மூலம் நல்ல பத்திரிகையாளர்களை இழிவு செய்கிறார்கள். ஆகையினால இந்த பத்திரிகை நெறியாளர்களுக்கும் இந்த கூட்டத்துக்கும் ஒன்றை சொல்லிக் கொள்கிறேன். மறந்தும் பிறன்கேடு சூழற்க சூழின் அறம் சூழும் சூழ்ந்தவன் கேடு என்று கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
திரு பிரகாஷ் எம்.